அனைவருக்கும் வணக்கம். October மாதத்துக்குள்ள நம்ம காலடி எடுத்து வச்சிருக்கோம். இந்த October மாதங்கிறது பண்டிகைகளுக்கான தொடக்க மாதமா நம்ம கருதலாம். இந்த October, November, டிசம்பர்ல எக்கச்சக்கமான ஃபெஸ்டிவல்ஸ் இருக்கு. தசராலா தொடங்கி நவராத்திரியா இருக்கட்டும், நவம்பர்ல தீபாவளியாக இருக்கட்டும், சீக்கியர்களுக்கு குருநானக் ஜெயந்தி, டிசம்பர்ல கிறிஸ்துமஸ் களைகட்டும், டிசம்பர் இறுதி வரைக்கும் நியூ இயர் ஈவ் அப்படிங்கிறது ரொம்ப கொண்டாட்டத்தோடையும் இருக்கும். ஒட்டுமொத்தமாக October, November, December இந்த 3 மாதமும் விழாக்களால நிறைஞ்சிருக்கக்கூடிய ஒரு மாதம். ஃபினான்ஷியல் டேர்ம்ல இது மூன்றாவது காலாண்டு அப்படின்னு குறிப்பிடுவாங்க. இந்த 3 மாதங்களையும் October, November, December இந்த 3 மாதங்கள்ல தான் விழாக்களும் அதிகம், நம்ம அதிகமாகவும் செலவு பண்ண வேண்டியது இருக்கும். ஏன்னா வர்த்தகம் இந்த மாதங்கள்ல தான் சூடு பிடிக்கும். சரி, நம்ம அதிகமாக செலவு பண்ணக்கூடிய இந்த மாதம் இருக்குல்ல, இந்த மாதத்துல நம்ம எப்படி செலவு பண்ணுவோம்? செலவை ரெண்டா பிரிக்கலாம். ஒன்று, வருமானம் ஈட்டுவதன் மூலமாகவும் நம்ம செலவு செய்ய முடியும். நமக்கு லோன், கடன் அதிகமாக கிடைச்சாலும் நம்மளால ஈஸியாக பொருட்கள் வாங்க முடியும், செலவு பண்ண முடியும். அப்படி இப்ப இருக்கக்கூடிய இந்த பட்ஜெட் சிஸ்டத்தை சிலர் என்ன விமர்சிக்கிறாங்க அப்படின்னா, இது சேமிப்பை ஊக்கப்படுத்தக்கூடிய ஒரு பட்ஜெட் கிடையாது, அதிகமாக செலவு செய்யக்கூடிய ஒரு பட்ஜெட் முறை அப்படின்னு இது சமீப காலமா போடக்கூடிய பட்ஜெட்டை விமர்சிக்கிறாங்க. அப்படி செலவை ஊக்குவிக்கக்கூடிய ஒரு பட்ஜெட்ல இந்த 3 மாதங்கள்ல நம்மளுடைய மேஜர் செலவுகள்லாம் கடன் அடிப்படையில லோனை பேஸ் பண்ணி எங்கெங்கெல்லாம் இருக்கு அப்படிங்கிறதான் பார்க்க போறோம். இப்போ October, November, டிசம்பர்ல நம்ம எந்த அளவுக்கு செலவு இருக்க போகுது அப்படிங்கிறத கடந்த வருடம் 2023ஐயும் 2022 இந்த 2 வருடங்களுடைய டேட்டா இருக்கு, அதை எடுத்து பார்த்தா நம்ம ஒரு முடிவுக்கு வர முடியும். 5 துறைகளை பத்தி பார்ப்போம். முதல்ல ஆட்டோ லோன். ஆட்டோ லோன் அப்படிங்கிறது புது கார், யூஸ்டு கார், இதுக்கு மட்டும் லோன்ங்கிறது எந்த அளவுக்கு இந்த 3 மாதங்கள்ல 2022லையும் 23லையும் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். 2022ல இருந்ததை விட 2023ல 9% அதிகமாக கடன்கிறது கொடுக்கப்பட்டிருக்கு. உதாரணத்துக்கு ஒரு நபருக்கு ஒரு கார் வாங்க அல்லது யூஸ்டு கார் வாங்க 2022ல 7,30,000 ரூபாய் சராசரியா கொடுக்கப்பட்டிருந்துச்சு அப்படின்னா, அவருக்கு 2023ல எவ்வளவு கொடுக்கப்பட்டிருக்கும் அல்லது அவர் எவ்வளவு கடன் வாங்கியிருப்பாரு அப்படின்னா 8,10,000 ரூபாய். கிட்டத்தட்ட 80,000 ரூபாய் அவருக்கு அதிகமாக கடன் கிடைக்கக்கூடிய ஒரு சூழல்ங்கிறது கடந்த வருடம் இருந்தது. இது ஆட்டோ துறையில. டூ வீலர் துறை, டூ வீலர் பொறுத்த வரைக்கும் இந்தியா முழுக்க அதிகமாக பிஸ்னஸ் நடக்கக்கூடிய ஒரு துறை. இந்த டூ வீலரை பொறுத்த வரைக்கும் 2022ல வங்கிகள்லாம் எவ்வளவு கடன் கொடுத்துருக்காங்க அப்படின்னா 25,100 கோடி ரூபாய் இந்த 3 மாசத்துல மட்டும் கொடுத்துருக்காங்க 2022ல. இதே 2023ல இந்த October, நவம்பர், டிசம்பர் மாதத்துல 30,400 கோடி ரூபாய் கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட வளர்ச்சி, இந்த உயர்வு அப்படிங்கிறது 21%, 21% அதிகமாக கடன் கொடுக்கப்பட்டிருக்கு 2022 கம்பேர் பண்ணும்போது 2023ல. சரி, நகர்ப்புறத்துல எவ்வளவு கடன் வாங்கியிருப்பாங்க, கிராமப்புறத்துல எவ்வளவு கடன் வாங்கியிருப்பாங்க? இந்த டூ வீலர் லோனை பொறுத்த வரைக்கும் ரூரல் ஏரியால 25% அதிகமாக கடன் கொடுக்கப்பட்டிருக்கு. இதே ஒரு செமி அர்பன் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அங்க 21%. உதாரணத்துக்கு ஒரு தனிநபர் சராசரியாக 2022ல ஒரு பைக்கோ ஒரு வேற டூ வீலர் வாங்குறதுக்கு 83,000 ரூபாய் கடன் கிடைச்சிருந்துச்சு அப்படின்னா 2023ல இந்த 3 மாத காலகட்டம் இருக்குல்ல, அக்டோபர், டிசம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பர், இந்த 3 மாத காலகட்டத்தில் அவருக்கு 89,000 ரூபாய் அவருக்கு கடன் கிடைச்சிருக்கும். 6,000 ரூபாய் அவருக்கு எக்ஸ்ட்ரா கடன் கிடைக்கக்கூடிய ஒரு சூழல்ங்கிறது நம்முடைய சிஸ்டத்தின் மூலமா இருந்திருக்கு. இது டூ வீலர் லோன். இதே பர்சனல் லோன் எடுப்போம். பர்சனல் லோன் எடுக்கிறதுக்கு தான் இங்கே படாது பாட பட வேண்டியது இருக்கும். நிறைய கண்டிஷன்ஸ்லாம் இருக்கு. இந்த பர்சனல் லோனை பொறுத்த வரைக்கும் 2022ல இருந்ததை விட 2023ல 13% அதிகமாக கடன் கொடுக்கப்பட்டிருக்கு. அங்க அதிகம் அப்படிங்கிறதுல தான் ஒரு சின்ன ட்விஸ்ட் இருக்கு. அந்த ட்விஸ்ட் என்ன அப்படிங்கிறத சொல்றேன். 2022ல வங்கிகள் கொடுத்த கடனின் அளவுங்கிறது 2,05,700 கோடி ரூபாய் இந்த பர்சனல் லோன், தனிநபர் கடன். இதே 2023ல 2,32,200 கோடி ரூபாய் அதிகமாக கடன் கொடுத்திருக்காங்க. கிட்டத்தட்ட 13% அதிகம் கடன் கொடுத்தது. ஆனா இந்த கடன் தொகை இருக்குல்ல, ஒரு நபருக்கு கடன் கொடுத்த தொகை அப்படிங்கிறது கடந்த லோன்ல எல்லாம் சொன்னேன்ல, ஆட்டோ லோனா இருக்கட்டும், டூ வீலர் லோன்ல ஒரு 5,000 ரூபாயிலேருந்து 10,000 ரூபாய் அதிகமாகவே கிடைச்சது அப்படின்னு சொன்னேன்ல. ஆனா இதே இந்த தனிநபர் கடன்ல 2022ல ஒரு நபருக்கு 74,000 ரூபாய் கிடைச்சது அப்படின்னா அதே 2023ல அவருக்கு அதிகமா லோன் கிடைக்கல, கம்மியா இருக்கு. 68,400 ரூபாய் தான் அவருக்கு வந்து லோன் கிடைச்சிருக்கு. ஆக லோனுடைய சைஸ் அப்படிங்கிறது உயர்ந்திருக்கு. 2,05,700 கோடி ரூபாயிலிருந்து 2,32,200 கோடி ரூபாயா உயர்ந்திருக்கு. ஆனா ஒரு தனிநபருக்கு கிடைச்ச அந்த சராசரியான அளவு இருக்குல்ல, அது கம்மியா இருக்கு. நான் போன வருஷம் 74,000 ரூபாய் எனக்கு லோன் கிடைச்சிச்சு அப்படின்னா எனக்கு இந்த வருஷம் அப்படிங்கிறது 68,000 ரூபாய் தான் கிடைச்சிருக்கும். ஸோ இதுதான் இந்த பர்சனல் லோன்ல இருக்கக்கூடிய ஒரு சின்ன ட்விஸ்ட்டு. அதுலயும் இந்த பர்சனல் லோனை பொதுத்துறை வங்கிகளை விட அதிகமா யாரு கொடுத்திருக்காங்க அப்படின்னா NBFCs, வங்கிகள் அல்லாத துறைகள் இருக்காங்கல்ல, நான் பேங்கிங் சிஸ்டம் சர்வீஸ் கொடுக்குறாங்கல்ல, அவங்க தான் அதிகமாக கடன் கொடுத்துருக்காங்க. இதுதான் அதில் இருக்கக்கூடிய ட்விஸ்ட். அடுத்து கன்சியூமர் டியூரபிள் லோன். இந்த கன்சியூமர் டியூரபிள் லோன் அப்படிங்கிறது நம்ம எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ்லாம், லேப்டாப், செல்ஃபோன், இதெல்லாம் வாஷிங் மிஷின், ஃப்ரிட்ஜெல்லாம் போய் இஎம்ஐ கட்டி வாங்கிட்டு வரோம்ல, இதெல்லாமே ஒரு கன்சியூமர் டியூரபிள் லோனில் வரும். இது எப்படி இருந்துச்சு அப்படின்னா 2022 31,400 கோடி ரூபாய் அளவுக்கு இந்த துறையில கடன் கொடுக்கப்பட்டிருக்கு. 2023 39,900 கோடி ரூபாய், கிட்டத்தட்ட 27.1% அதிகமாக கடன் கொடுத்திருக்காங்க 2022, 2023 இந்த ரெண்டு காலகட்டத்தை ஒப்பிடும்போது. அதுவும் அந்த பர்டிகுலர் 3 மாதம், அக்டோபர், நவம்பர், டிசம்பர் இந்த மாதங்கள்ல. சரி, ஒரு தனிநபருக்கு கொடுக்கப்பட்ட கடனோட அளவு கம்மியாயிருக்கா அதிகமாயிருக்கா அப்படின்னா கண்டிப்பா அதிகமாக தான் இருக்கும். ஏன்னா அப்பதானே நிறைய பொருட்கள் நம்ம வாங்க முடியும். ஸோ 2022 ஒரு தனிநபருக்கு 20,900 ரூபாய் கடன் கிடைச்சிச்சு அப்படின்னா 2023 காலகட்டத்தில் அவருக்கு 24,300 ரூபாய் கடன் கிடைச்சிருக்கும். அதுவும் இந்த கடன்லாம் யார் கொடுக்குறாங்க அப்படின்னா பொதுத்துறை வங்கிகள் கிடையாது, அதிகமாக NBFCs தான் அதிகமாக கடன் கொடுத்துருக்காங்க இந்த கன்சியூமர் டியூரபிள் லோனை பொறுத்த வரைக்கும். சரி, ஃபைனலாக ஒரு துறை இருக்கு, அதுதான் ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமான ஒன்று. நம்ம நாட்டிலேயே கொடுக்கப்படக்கூடிய கடன் அளவுகளில் மெஜாரிட்டி ஆஃப் போர்ஷனை வந்து இவங்க தான் ஆக்குபை பண்ணுறாங்க, வேற எந்த லோனும் கிடையாது. அதுதான் ஹோம் லோன். ஹோம் லோனை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஒட்டுமொத்தமாகவே இந்த 3 மாத காலகட்டம் மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்தமாக கொடுக்கப்பட்ட அளவுகளில் 40% கடன் எதுக்கு அப்படின்னா அது ஹோம் லோனுக்கு தான். தனிநபர்களுக்கு கொடுக்குறாங்கல்ல அந்த லோனில் 40% ஹோம் லோனுக்கு தான் கொடுத்துருக்காங்க. சரி, இதனுடைய காலகட்டம் 2022 எப்படி இருந்துச்சு அப்படின்னா 2,27,100 கோடி ரூபாய் கடன் கொடுத்திருக்காங்க 2022 அக்டோபர், நவம்பர், டிசம்பர்ல. அதே 2023 2,47,400 கோடி ரூபாய், 8.9% வளர்ச்சி. சரி, தனி நபருக்கு எவ்வளவு கொடுத்துருப்பாங்க? இந்த ஹோம் லோனை பொறுத்த வரைக்கும் தனி நபருக்கு கொடுக்கப்பட்ட அளவு அப்படின்னா ஒரு 35 லட்சத்துக்கு மேல லோன் வாங்குறாங்கல்ல, அவங்களுக்கு 17% அதிகமாக கடன் கொடுக்கப்பட்டிருக்கு 2022 கம்பேர் பண்ணும்போது 2023. சரி, சராசரி அளவுங்கிறது 2022 ஒருத்தவருக்கு 24,30,000 ரூபாய் லோன் கொடுத்தாங்க அப்படின்னா அவருக்கு ஒரு 1.5 லட்ச ரூபா அதிகமாக 2023 கொடுக்குறாங்க. 26,60,000 ரூபா அவருக்கு லோன் கொடுக்குறாங்க. இதுதான் இந்த விழா காலங்களில் நம்ம செலவை அதிகப்படுத்த அல்லது நம்ம ஈஸியாக செலவு பண்ண நமக்கு கொடுக்கப்பட்ட கடன்களின் அளவு விகிதம். சரி, எந்தெந்த மாநிலங்களை சேர்ந்த மக்களுக்கு அதிகமாக கடன் கிடைச்சிருக்கு, இல்லை எந்த மாநிலத்தை சேர்ந்த மக்கள் அதிகமாக கடன் வாங்கியிருக்காங்க அப்படின்னா முதல் இடத்துல இருக்கிறது மகாராஷ்டிரா, ரெண்டாவது இடத்துல உத்தரப்பிரதேசமா இல்ல, உத்தரப்பிரதேசம் மூணாவது இடத்துல இருக்காங்க, ரெண்டாவது இடத்துல கர்நாடகா இருக்காங்க, நாலாவது இடத்துல தான் நம்ம இருக்கோம், தமிழ்நாடு நாலாவது இடம், அஞ்சாவது இடங்கிறது தெலங்கானா. இந்த 5 மாநிலங்களையும் எவ்வளவு கடன் வாங்கியிருக்காங்க ஒட்டு மொத்தமா ஜனவரியிலிருந்து டிசம்பர் வரைக்கும் இந்த கன்சியூமர் ப்ராடக்டில் தனிநபர்களுக்கு கொடுக்கப்பட்ட கடன்களின் அளவு எந்த ஸ்டேட்டுக்கு அதிகம், இதில் நிறைய விஷயங்கள் இருக்குல்ல, அதெல்லாம் அடுத்த எபிசோடில் பார்க்கலாம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.